என்ன ஸ்பெஷல்?
எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா தேன் மிட்டாய் செய்யலாம்.
ம்.
தேன் மிட்டாய் நம்ம இட்லிக்கு அரைச்ச மாவுலேயே தேன் மிட்டாய் சூப்பராக நம்ம சின்ன வயசுல எல்லாம் சாப்பிட்ருக்குறோம் இல்லையா, அந்த தேன் மிட்டாய் சூப்பராக நம்மளே செய்யலாம் வாங்க.
ஆ. ஓகே.
எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆ.
அதுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கலாங்க.
ம். ம்.
உங்களுக்கு எவ்வளோ செய்யணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் கம்மியாக செய்யறதுனால ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன் சர்க்கரை.
ம். ம்.
அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் தண்ணியா? ம். இப்போ பற்ற வச்சாச்சு.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பற்ற வச்சாச்சு.
இன்னும் கொஞ்சம் வச்சு விடு. நல்லா நல்லா வேகுது பாவு.
ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா பாவு காய்ச்சி வச்சுக்கலாம்.
ம் ம்.
ஒரு கம்பி பதம் வரும்.
சரி, வேகட்டும். ம்.
அது வரைக்கும் வேகும்.
ம்.
இப்போ
இப்போ பாவு கொதிச்சுக்கிச்சு. ம்.
இப்போ ஏலக்காய் 2 தட்டி போட்டுக்கலாங்க.
ஆ.
அதுலேயே 2 ஏலக்காய் தட்டி போட்டாச்சு.
ம்.
இப்போ ஒரு கம்பி பதம் வந்த உடனே இறக்கி வச்சிடலாம்.
ம். இது என்ன மாவு?
நம்ம இட்லிக்கு ஆட்டுறோம் இல்லையா, அதே மாவு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு 4 ஸ்பூனு உளுத்தம் பருப்பு போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம்.
ம். ம். ஓகே.
இப்போ இதில் ரவுண்டு உப்பு டேஸ்ட்டுக்காக சும்மா ஒரு பிஞ்சு உப்பும் ஒரு சிட்டிகை அளவு சோடாப்பு, கலருக்காக கொஞ்சம் கலர் பவுடர் போட்டுக்கிறேன்.
ம். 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 ம்.
ஸோ இது நல்லா கலக்கிக்குவோம்.
ம். போதுமா கலர்?
ம் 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 போதும்.
ம். கலர் போதுமா?
இப்போ பாவு காய்ச்சி இறக்கி வச்சாச்சு.
ம்.
இப்போ வேற ஒரு பாத்திரம் அதில் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம். ஆ சரி.
இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு கலர் போட்டு.
கொஞ்சம் மேலே தூக்கி காட்டுங்க.
இந்தா.
ஆ okay okay.
ம்.
ம்.
பொரிக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ம்.
இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ம். அது பொரிக்கிறதுக்காக.
முழுகிற வரைக்கும் என்ன ஆகுமா?
ம்.
ஓகே.
எண்ணெய் சூடாகும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு.
ஆ.
ஓ, சின்ன சின்னதா பாருங்க, சின்ன சின்ன உருண்டையா ஊற்றணும்.
ம். ம்.
அப்பதான் நமக்கு கை தான் பாக்கி.
ம்.
இல்லைனாலும் ஆஹா பாருங்க, சின்ன சின்ன
ஸ்பூன் செட் ஆகல. கையிலேயே. ம். கையில் போட்டால் சின்ன சின்னதாக கச்சிதமாக விழுவுது.
நான் ஸ்பூன்
ம்.
இந்த அளவுக்கு கம்மியாக அனல் வச்சு பொரிச்சு எடுக்கணும்.
ம். ம்.
இந்த அளவுக்கு போட்டு வெந்த பின்னாடி தான் திருப்பி விடணும்.
ம்.
இல்லைன்னா ஒட்டிக்கணும்.
ம். வெந்துக்கிட்டு இருக்குது. ம்.
ம்.
பலகாரத்தை கத்திரிக்கையில் கட் பண்ணுற ஒரே ஆள் யாருன்னா எங்கள் பாப்பாவாக தான் இருப்பான். பலகாரம் போட்டு அதை கட் பண்ணுறது கத்திரி.
ஒட்டிக்கிச்சு.
கத்திரி எது கண்டுபிடிச்சாங்களோ இல்லையோ,
பலகாரம் போட்டால் அது ஒட்டாம இருக்கிறதுக்கு
ஒட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை கட் பண்ணுறதை இப்படி தான் கட் பண்ணணும், பார்த்துக்கோங்க.
பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. இது அப்படியே நேரடியாக சேர்த்துக்கலாம். அந்த பாகுல கொஞ்சம் அப்படியே
ஓ, அப்படியே பாவுல.
பாருங்க, இப்படி சேர்த்துக்கணும். இது நல்லா ஊறணும்.
ம் ம் ஊறிச்சுன்னா தேன் மிட்டாய் ரெடி ஆகும்.
தேன் மிட்டாய் ரெடி ஆகும். இது வந்து இது ஒட்டாம போடணுங்க.
ம். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டக்கூடாது.
ஆமாம்,
கேப் விட்டு கேப் விட்டு போடணும்.
இல்லைன்னா ஒட்டிக்குது.
ம்.
இப்படி ஒன்னோட ஒன்று ஒட்டாம வரணும்.
ம்.
சின்ன சின்னதா சின்ன சின்னதா.
ம்.
நல்லா வெந்த உடனே கொஞ்சம் சூடாகிற பாகில் தான் போடணும்.
ம் ம். பக்கத்தால் பாவும் ரெடியாக கொஞ்சம் கொதிச்சிட்டு இருக்குது.
ம்.
ம்.
அது ஏன்னா ஆறி போனதுனால கொஞ்சம் சூடு பண்ணிட்டு இருக்கிறோம் பாவு.
ம் ம்.
சூடா இல்லைன்னா அது இழுக்காது பாகு. அதனால லேட் ஆகும்.
ம். வந்துருச்சா?
பாருங்க, இந்த அளவுக்கு கிறிஸ்பியா சூப்பரா இருந்துச்சு பாருங்க.
இதை பாருங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குது. தேன் மிட்டாய்.
தேன் மிட்டாய்
ரெடி ஆகிட்டு இருக்குது.
இப்போ இது எடுத்த உடனே பாகுல சேர்த்திடணும்.
ஆ ஆ.
பாகும் சூடா இருக்கும்போது இதை எடுத்த உடனே அதுல சேர்த்துனா சூப்பரா இருக்கும்.
ஓஹோ, அதுக்கு தான் சூடு பண்ணிட்டது.
அதுக்கு தான் சூடு பண்ணிட்டேன்.
சரி சரி.
பாருங்க, பாக்குறதுக்கே சூப்பரா இருக்குது. கலர்.
அதுக்கு தான் அந்த கலர் போடுறது. கலர் போடலாம் வெள்ளை மிட்டாயாக இருக்கும். கலர் போடுறாங்க இப்போ சிகப்பு மிட்டாய் ஆகுது.
பாருங்க, ஒரே மாதிரி ஈவனா வேகணும்.
ம்.
வந்துருச்சு. இந்த பக்குவத்துல எடுத்துக்கலாம்.
ம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு
ம்.
இந்த பக்குவத்துல எடுக்கணுங்க.
ம் ம்.
பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ம்.
நீட்டாக அப்படியே சேர்த்துக்கலாம்.
ம்.
எடுத்த உடனே பாகுல போட்டுக்கலாம்.
ம். ம்.
இப்போ நல்லா ஒரு கிண்டு பாகுல ஊறணும்.
ம் ம். ம்.
ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க, அப்பதான் சூப்பரா இருக்கும்.
ம் ம். பாருங்க, தேன் மிட்டாய் ரெடி. சூப்பரான தேன் மிட்டாய் சூப்பராக இருக்கும்.
பாருங்க, சூப்பரான தேன் மிட்டாய் ரெடி.
ம்.
தேன் மிட்டாய் நம்ம இட்லி அரிசியிலே இந்த அளவுக்கு வருதுங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
ம்.
சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், நாமளும் சாப்பிடலாம்.
ஓகே.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
ம்.